Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம நம்மளோட அனிதா சம்பத் ஒரு சில அதிர்ச்சிகரமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அது சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக பரபரப்பாக ஏற்படுத்தியிருக்கு. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்களே திருப்பி நம்ம கொஷின் பண்ணுற மாதிரியான பதிவுகளை பதிவு பண்ணிருக்காங்க. அது என்ன ஏது அப்படின்றத ரொம்பவே தெக்க தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவற்றால் பண்ணிக்கலாம். முதல் விஷயமா நம்மளோட நியூஸ் சேனல் மூலமாக பிரபலமானவங்க, அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸில் ரொம்ப பிரபலமானவங்க தான் நம்மளோட அனிதா சம்பத். அவங்க ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களும் நம்மளோட மணிமேகலையும் வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் இருக்குது ஆடியன்ஸ்க்கு, அதை நான் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் வந்து நியூஸ் சேனல்ஸாக ஆரம்பத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னோட ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் ஆட்டோவில் வந்து வந்துக்கிட்டு இருப்பேன். அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு ஆட்டோவில் ஒரு அண்ணன் என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வந்து உங்களை நான் எங்கேயோ பார்த்துருக்கேனே அப்படின்னு கேட்டிருந்தாரு. நான் வந்து ஆமாம், நான் வந்து நியூஸ் சேனல்ஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அப்போ நீங்களும் மணிமேகலையும் ஒன்றும் கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு அப்போவே அட பாவிங்களா என்னப்பா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது ஓகேன்னு இது அதுக்கப்புறம் விட்டுட்டா கொஞ்ச நாள் கழித்து நான் மறுபடியுமே வந்து அதேமாரி வந்து வேலையெல்லாம் முடிச்சு நைட்டில் வந்து நடந்து வந்துகிட்டே இருந்தேன். திடீர்னு ரெண்டு பசங்க பைக்கில் வந்து என் முன்னாடி வந்து நின்றுட்டாங்க. நின்றுட்டு ஒரு பையன் நேத்திக்கு இறங்கிட்டு, அக்கா அக்கா நான் உங்களோட பெரிய ஃபேன், அவங்களுக்கு வந்து செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு அந்த பானை பார்க்க வர பயமாக இருந்துச்சு, யாருமே இல்லை நேத்திக்கு ரோட்டில். சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்க கூட செல்ஃபி எடுக்கலான்னு போனால் அவன் பசங்களுக்கு ஃபோன் பண்ணி, இங்கே வாங்கடா சீக்கிரமாக மணிமேகலை அக்கா வந்திருக்காங்க, நம்ம அவங்க கூட செல்ஃபி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்ககிட்டயுமே சொல்லி கிளாரிஃபை பண்ணேன், இந்த மாதிரி வந்து நான் மணிமேகலை கிடையாது, நான் நியூஸ் வாசராக இருக்கேன், ஸோ அதனால் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட நான் கிளாரிஃபை பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் அவங்களுமே வந்து சமாதானம் ஆகி போனாங்க. இது ரொம்ப பேருக்கு இருக்க ஒரு பெரிய குழப்பம் போல இருக்குது, மக்கள் எல்லாருமே இப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க போல இருக்குன்னு எனக்கு வேறு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நானும் மணிமேகலையும் ஒன்று கிடையாது, ஏன் ரெண்டு பேரும் பார்க்க ஒரே மாரி வேறு இருக்கோமான்னு எனக்கே ஒரு டவுட் இருக்கும். நானே என் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டே கேட்டுட்டு தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியும் அவங்க வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ நாளாக மனசில் இந்த குமுறலை வச்சுருக்காங்கன்னு தெரியல, இன்றைக்கி தான் அதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் அவங்க அதே interview வில் பேசிக்கிட்டே இருக்கும் அழவும் செஞ்சுருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து இந்த உலகத்திலே பெரிய துரதிருஷ்டமான ஒரு பொண்ணு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பிக் பாஸ்லேருந்து வெளியே வந்த உடனே வந்து எங்கள் அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி எனக்கு மறுநாளே ஃபோன் வந்துச்சு. நான் போயிருந்தேன். பிக் பாஸில் அந்த டைமில் வந்து பதினெட்டு பேர் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் வெறும் மூணே பேர் தான் வந்து எங்கள் அப்பாவோட டெத்துக்கு வந்திருந்தாங்க. எனக்கு என்ன இது, ஏன் இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து இருந்துச்சு. ஒரு அப்பாவோட டெத்து கூட யாருமே வரமாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனாலுமே வந்து நான் உள்ளே இருக்கும்போது நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், நீங்கள் வந்து இந்த சுற்றுலாலாம் போயிருப்பீங்களா, ஃபாரின் டூர்லாம் போயிருப்பீங்க, உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சு, அதுக்கு என்ன கோஆர்டினேட்டர்ஸ் இருக்காங்களா, ரொம்ப செலவு சிக்கனமாக கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்காங்களான்னு சொல்லி நிறைய விசாரிச்சுட்டே இருப்பேன். அது காரணம் என்னென்னா, எங்கள் அப்பா வந்து ஊர் ஃபுல்லாக சுற்றி கூப்பிட்டு போய் காட்டணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்டிருக்கேன். பட் ஆனாலுமே வந்து இந்த மாதிரி வெளியே வந்தோடனே நடந்துச்சு, எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. கடைசியாக எங்கள் அப்பாவை நான் ஸ்ட்ரெச்சஸில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு கண் கலங்கிருச்சு அப்படின்னு அனிதா சம்பத் அவங்களோட கஷ்டத்தை பதிவு பண்ணியிருந்தாங்க. பிக் பாஸ் இருக்க நான் யாருக்கிட்டையுமே இப்போ வரைக்கும் பேசுறது இல்லை, எங்கள் அப்பா டெத்துக்கு வந்தவங்ககிட்ட ஒரு சில பேர்கிட்ட தான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.